தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டெல்லியில் காங்கிரஸ் வெற்றி கொண்டாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். டெல்லியில் காங்கிரஸ் வெற்றி கொண்டாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். டெல்லி வழக்கறிஞர் சங்க தேர்தலில், அதாவது டெல்லியில் உள்ள உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கபில் சிபல் வெற்றி பெற்றுள்ளார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் கபில் சிபல் வெற்றி பெற்றார். இவர் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பிரதீப் ராய் என்பவரை அவர் தோற்கடித்தார். பிரதீப் ராய் அறுநூறு வாக்குகள் பெற்றார். கபில் சிபல் அவர்களுடைய வெற்றி காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு முன்னோடியாக இருப்பதாக கூறப்படுகிறது. கபில் சிபல் இதனை எவ்வாறு கூறியுள்ளார் என்று சொன்னால், இது ட்ரெய்லர் என்று கூறியுள்ளார். பாராளுமன்றத்தின் ட்ரெய்லர் தான் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் தேர்தல், மெயின் பிக்சர் பாராளுமன்ற தேர்தல் முடிவுதான் என்று கூறுகிறார். ஆகவே ட்ரெய்லரே அமர்க்களமாக உள்ளது, மெயின் பிக்சர் இன்னும் அமர்க்களமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வழக்கறிஞர் கபில் சிபல் வெற்றி பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு முன்னோடியாக காங்கிரஸ் கட்சியினர் கருதுகின்றனர். இதனால் காங்கிரஸ் கட்சியினர் டெல்லியில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலதாளத்துடன் பட்டாசு வெடித்து வெடி வெடித்து கோலாகலமாக இந்த வெற்றியை கொண்டாடி கொண்டாடி வருகின்றனர். உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தேர்தல் வெற்றி பாராளுமன்ற தேர்தலின் வெற்றியின் முன்னோடியா என்பது ஜூன் நான்காம் தேதி வாக்குப்பதிவில் தெரிந்துவிடும். ஜூன் நான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. அதில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகிறதா தோல்வியடைகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.